வணக்கம் என் நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உண்மையிலுமே சொல்ல போனாக்கா இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் 2026 அதிமுக்கியமான கிரகங்களின் கூட்டணியால ரொம்ப சூப்பரா இருக்க போது. அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா தரேன். நிறைய பேரு இந்த நவம்பர் டிசம்பரே ரொம்ப டென்ஷனா இருக்கு, டைட்டா இருக்கு, இந்த வருஷத்தை எப்படி கடக்கிறதுனே தெரியல, வேலையில நிறைய பிரச்சனையா இருக்கு, வேலை விட்டு எப்ப தூக்குவாங்கன்னே தெரியல, வேற ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணலாமா, இல்ல இருக்கிற வேலையிலேயே அப்படியே சஸ்டைன் பண்ணிக்கலாமா, மெயின்டைன் பண்ணிக்கலாமா, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் போன் பண்ணி கேட்கறாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோங்க, இது ரொம்ப முக்கியம். அடுத்த 2 மாசம் இது உங்க வாழ்க்கைய திருப்பி போடும் ஒரு ஆயுதமா இருக்க போகுது. முக்கியமா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாசத்துல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பகவான் ஒரு சைட்ல கஷ்டங்களை கொடுத்து வந்தாலும் இன்னொரு பக்கம் குரு பகவான் உங்களுக்கு நல்லது செய்யும் இடத்துல இருக்காரு. இப்பொழுதைக்கு அவர் அதிசாரமாக 8வது இடத்துக்கு இடம் பெயர்ந்திருந்தாலும் இந்த மாத பிற்பகுதியில அவர் 7வது இடத்துக்கு வருவாரு. 7வது பார்வையை உங்களுடைய ராசியை பார்ப்பாரு. அந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 7வது இடம் என்பது மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்பேற்பட்ட 7வது இடத்துக்கு குரு பகவான் போகும் பொழுது உங்களுடைய ராசிக்கு இதுவரைக்கும் கணவன் மனைவியிடையே ஒரே பிரச்சனையா இருந்துச்சு, எதை தொட்டாலும் குத்தமா இருந்துச்சு, எதை பேசினாலும் வாக்குவாதம் ஏற்படுது அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இன்னும் திருமணமே நடக்கல, எங்க இருந்து குருஜி மனைவி அப்புறம் சண்டை போறது அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல இருக்கிறதால திருமணம் சீக்கிரமா முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த திருமணத்தின் மூலமாக உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கும், குதூகலமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல வேலையே இல்ல, தொழில் பாட்டுக்கு நல்லா ஓடவே இல்ல, இந்த சூழ்நிலையில நான் திருமணத்தை பண்ணிக்கிட்டு என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த 7வது இடம் தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானம் அப்படின்றதால நீங்க வேலையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது வரைக்கும் தெரியாத பல விஷயங்களை நீங்க இப்ப தெரிஞ்சுப்பீங்க. நீங்க கொடுக்கிற ஐடியா சின்னதா இருந்தாலும் அதனுடைய பலன் பெருசா இருக்கும். வேலை செய்யற இடத்துல உங்களுடைய ஐடியாவால நிறைய லாபத்தை குவிப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகும். புதிய ப்ராஜெக்ட் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயரும். இது இயர் எண்ட் அப்ரேசல்ல அடுத்த வருட ஆரம்பத்துல உங்களுக்கு கிடைக்க போற ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் இதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியா அமையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கடமையை நீங்க செஞ்சுக்கிட்டே போங்க. சனி பகவானும் இப்போதைக்கு வக்ரமா தான் இருக்காரு. அவர் தான் ஆயுட்காரகன், தொழிற்காரகன், உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். குரு பகவானும் 7வது இடத்துல இருக்காரு. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில இருந்து 10வது இடத்துல இருக்காரு. அவர் உச்சமா இருக்காரு. இந்த குரு, சுக்கிரன், சனி பகவான் இந்த 3 பேருடைய அந்த ட்ரையாங்கிள் கனெக்ஷன், மூல திரிகோண அமைப்பு உங்களுடைய ராசிக்கு, குறிப்பா இந்த குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லி இருக்கிறாங்க, குருஜி இந்த மாதிரி நான் இந்த தொழில் செய்யறேன், அந்த தொழில் செய்யறேன், தொழில் பாட்டுக்கு ஓடுது, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது அப்படியே இருக்கு, லாபத்தை நான் இன்னும் தொட்டு கூட பார்க்கல, லாபம் வரவே மாட்டேங்குது, என்ன பண்றதுனே தெரியல, ஒரு சைட்ல கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடனை அடைக்கிறதுக்கு கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்ன பண்றதுனே தெரியல, எப்பதான் நம்மளுடைய தொழில் உயரும், இல்ல பேசாம தொழிலெல்லாம் மூடிட்டு எங்கேயாவது வேலைக்கு போலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு கட்டாயமாக குரு பகவானுடைய சப்போர்ட்டால நல்லாதாங்க இருக்க போகுது. ஒருவேளை உங்களுக்கு சரியா இல்ல இப்போ கூட அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஜோதிடரிடம் காட்டி தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய சப்போர்ட் வேணும்னாலும் நம்மள எப்ப வேணாலும் கனெக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் பார்த்து சொல்றேன். கூட்டாளி ஸ்தானமும் இதுதான், இந்த 7வது இடம் தான் அப்படின்றதால பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்றவங்க பார்ட்னர்ஸ் கூட ஏதாவது பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யலாம்னு யோசிக்கிற நிறைய ஐடியாஸ் இருக்கு, பணமும் ஏதோ ஓரளவுக்கு இருக்கு, வேற யாராவது பார்ட்னர்ஷிப்ல வந்தாங்கனாக்கா இன்னும் நல்லாவே பண்ணலாமே, பிரம்மாண்டமாவே பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு உங்களுடைய நண்பரா இருக்கலாம், கூட படிச்சவங்களா இருக்கலாம், கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், பார்ட்னர்ஷிப்ல தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அதே நேரம் ஒரு சைடுல அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, அதை மட்டும் நீங்க மறந்துடாதீங்க. என்னதான் பார்ட்னர்ஷிப்பா இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு முறை கணக்கு வழக்குகளை சரி பார்த்துக்கங்க. அது உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தும், தேவையில்லாத முரண்பாடுகளை தவிர்க்கும், அவாய்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடமும் நண்பர்கள் ஸ்தானம் தான். அதனால நண்பர்களால உங்களுக்கு ஆதாயம் கட்டாயமா உண்டுங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த காலகட்டத்துல ஒரு புதிய நண்பர்களால புதிய நபரால உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில இருந்து 3வது இடமான இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரிய ஸ்தானத்துல ராட்சசன், அசுரன், சுகபோகக்காரகன் ராகு பகவான் இருக்கிறது. உங்க கூடவே ஒரு தம்பி இருந்தா எப்படி இருக்கும் சொல்லுவாங்கல்ல, தம்பி உடையன் படைக்கஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உங்க கூட ஒரு ஆள் சப்போர்ட்டா இருக்கிற மாதிரியே உங்க கூடயே ஒரு ஆள் சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி ராகு பகவானே உங்களுக்கு துணையா தான் இருப்பாங்க. அவர் உங்களுக்கு தேவையான தைரியத்தை கொடுப்பாரு. நீங்களே ரொம்ப ஒரு தைரியமா இருக்கிறதால ரொம்ப வீரியமா, ரொம்ப ஸ்பீடா, ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க எடுத்து வைக்கிற கருத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. சொல்லுவாங்கல்ல, தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும், நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு பொற்காலம் இந்த காலம் உங்களுக்கு. எதா இருந்தாலும் சரி, தேவையில்லாத பயத்தெல்லாம் தூக்கி தூர போடுங்க. இது தைரியமா வீரியமா இருக்க வேண்டிய காலகட்டம். சும்மா பூந்து விளையாடுங்க. 4வது இடத்துல சனி பகவான் இருக்காரு. அதாவது அஷ்டமம் அப்படின்னாக்கா 8வது இடத்துல இருக்கிறது. அர்த்தாஷ்டமம் அப்படின்னா அந்த அர்த்த அப்படின்னா பாதி அப்படின்னு சொல்லலாம். இந்த அரைன்னு சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, அந்த மாதிரி அந்த 8ல பாதி 4, அதுதான் 4வது இடத்துல இருக்கிறத அர்த்தாஷ்டம சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரிய அளவுக்கு பிரச்சனை அப்படின்னாக்கா நீங்க பார்க்காத பிரச்சனையாங்க. யோசிச்சு பாருங்க, 2015ல எப்போ உங்களுக்கு ஏழரை சனி பகவான் ஆரம்பிச்சாரோ அதுல இருந்தே நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கீங்களா, நிம்மதியா இருந்திருக்கீங்களா அப்படின்னாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்குங்க. நிறைய பேருக்கு நல்ல வேலை அந்த காலகட்டத்துல இல்ல. அப்படியே இருந்தாலும் பெரிய அளவுல ஒரு முன்னேற்றம் இல்ல. நிறைய பேர் பிடிக்காம தாங்க அவங்க வேலையே செஞ்சிட்டு இருக்காங்க. மனசுல நிம்மதியே கிடையாது. நிறைய பேருக்கு டிப்ரெஷன், வேலையாலையும் சரி சொந்த வாழ்க்கையிலையும் சரி. 7.5 முடிஞ்சது 2022 பிற்பகுதியில. அதுக்கு பிறகு சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தாக்கா டக்கு டக்குன்னு கண்ணை மூடி கண்ணை தொடக்கிறதுக்குள்ள அர்த்தாஷ்டம சனி பகவான் வந்துட்டாரு. என்னங்க பண்றது? இப்படிதாங்க இருக்கு உங்களுடைய வாழ்க்கை. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா நீங்க ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா ஜாலியா இருக்கணும் அப்படின்னாக்கா அர்த்தாஷ்டமம் உங்க ராசியை விட்டு விலகணும். அதுக்கு இன்னும் 1.5-2 வருஷம் இருக்கு. அது வரைக்கும் நீங்க எதுக்காகவும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட்டா இருக்கிறாரு, சுக்கிர பகவான் சப்போர்ட்டா இருக்காரு. இந்த டைம்ல இந்த லாபம் பணப்புழக்கம் கட்டாயமும் நல்லா தான் இருக்கும். மனசு மட்டும் ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நினைச்சு கஷ்டத்திலேயே இருக்கும். அதை அது பாட்டுக்கு விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விஷயத்தை யோசிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. சொல்லுவாங்கல்ல, கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முனோ உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முனோ இருந்தாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி கடுப்பேத்துற விஷயங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை நினைக்கிறத விட்டுருங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களோ, மன நிம்மதியோட இருக்கிறாங்களோ அவங்க நினைக்கிற விஷயங்களை நடக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இததான் இன்னொரு வருஷம்ல பணம் யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட தான் பணம் போய் சேருது அப்படின்றாங்க. அதனால நீங்க தேவையில்லாத விஷயத்தை போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. மனக்குழப்பத்தை தவிர வேற எதுவுமே இந்த அர்த்தாசிரம சனி பகவான் காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க போறது கிடையாது. உங்களுடைய குலதெய்வமா இருக்கட்டும், உங்களுடைய இஷ்ட தெய்வமா இருக்கட்டும், அவர்கிட்ட நீங்க போய் வேண்டிக்கங்க. உங்களுக்கு என்ன தேவையோ கேளுங்க. இது நடந்தா நான் இதை கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. அந்த விஷயம் நடக்கும் பொழுது நீங்க வேண்டனதை நிறைவேற்றுங்க. இதுதாங்க இந்த அர்த்தாசிரம சனி பகவான் காலகட்டத்தில் உங்களுக்கான ரெமிடி அப்படின்னு சொல்லலாம். 9வது இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. அவர் அந்த இடத்துல இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது இல்ல. உங்களுடைய தாய், உங்களுடைய தந்தை உடல் நலன்ல கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. தேவையான மெடிக்கல் சப்போர்ட்டை காலம் தாழ்த்தாம இமீடியட்டா கொடுங்க. மருந்து மாத்திரைகள் எல்லாமே ஸ்டாக்ல இருக்கான்னு பாத்துக்கோங்க தேவைப்படுறவங்களுக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10வது இடத்துல கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. அதுவும் உச்சமா இருக்காரு. உச்சம் பெற்ற சுக்கிர பகவானால் உங்களுடைய 10வது இடமான கர்மா மற்றும் தொழில் ஸ்தானம் அபரிவிதமான லாபத்தை குவிக்க போகுது, அசுரத்தனமான வளர்ச்சியை அடைய போகுது அப்படின்னு சொல்லலாம். 11வது இடத்துல மூத்த சகோதரர்கள் மற்றும் லாபஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. அவரும் நல்லதான் செய்ய போறாரு. இந்த மாத பிற்பகுதிக்கு பிறகு அவர் அயன சயன போகஸ்தானத்துக்கு போறாரு. அந்த காலகட்டத்துல நீங்க லீடர்ஷிப் ஸ்கில்னா என்ன அப்படின்ட்டு நிறைய விஷயத்தை கத்துப்பீங்க. ஒரு தலைமை பண்புனா என்ன, தலைவன்னா என்ன, உங்ககிட்ட ஒரு டீம் இருக்கு, அந்த டீமை எப்படி வழி நடத்தணும், தட்டி கொடுத்து எப்படி வேலையை வாங்கலாம் அப்படின்றத நீங்க செயலின் மூலம் வெளிக்காட்டுவீங்க. நீங்களே ஒரு ரோல் மாடலா இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கேட்ட பல விஷயங்களை உங்களுக்கு தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொன்னாக்கா எல்லா ராசிகளுக்குமே ஒரு வருஷத்துல 2-3 மாசம் தான் ரொம்ப சூப்பரா அல்டிமேட்டா வளர்ச்சி அடைய மாசமா இருக்கும். அப்பேற்பட்ட மாசம் உங்களுக்கு இந்த நவம்பர் அண்ட் டிசம்பர்.
இது நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமா நவம்பர் பிற்பகுதி உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதால முதல்ல உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, உங்களுடைய மனசை கிளியர் பண்ணும், பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும். உங்களுக்குள்ள ஒரு கான்பிடன்ட், ஒரு தன்னம்பிக்கை வரும். கட்டாயமா நான் ஜெயிச்சே தீர போறேன், நான் ஜெயிக்க பிறந்தவன் தான், ஏதோ சில காலம் கிரகங்கள் சரியில்லாததால நான் தோத்திருக்கலாம், ஆனா இனிமே நான் விட போறதே கிடையாது, நான் விடவே மாட்டேன், நான் ஜெயிச்சே தீர்வன்ற அந்த ஒரு கான்பிடென்ட்டா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல மனசுல விதைப்பது சுக்கிர பகவானுடைய செயல் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் சார்ஜ் இல்லாத செல்போன் மாதிரி டல்லா இருந்த நீங்க ஃபுல் சார்ஜ் பண்ண செல்போன் மாதிரியே பிரைட்டா இருக்க போறீங்க. எதை தொட்டாலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா கணவன் மனைவி இடையே ரிலேஷன்ஷிப்ல ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதனால தான் நான் சொன்ன ஏற்கனவே, என்னதான் அர்த்தாஷ்டம சனி பகவான் நடந்தாலும் திருமணம் செய்யலாம். இது குரு பகவானுடைய பார்வை இருக்கிற காலகட்டம். அதனால நல்லா ட்ரை பண்ணி பாருங்க. திருமணம் முடிஞ்சு நீண்ட நாட்களாக குழந்தை இல்ல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க சிந்துற ஒவ்வொரு வியர்வை துளிக்குமே குரு பகவான் கணக்கை திருப்பி கொடுப்பாரு, அதை உங்களுக்கு லாபமா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்த விட சுக்கிர பகவான் விபரீத ராஜயோகமா உங்களுக்கு நல்ல விஷயத்தை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவையான பணப்புழக்கத்தை, செல்வ செழிப்பை நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சிலருக்கு அதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க, மிஸ் பண்றாதீங்க இந்த காலகட்டத்தை. இது நீங்க சம்பாதிக்கும் காலம், இதுல சோர்ந்து இருந்துராதீங்க. தேவையில்லாத அடிக்ஷனுக்கு போய் உடலை சோர்வாக்கி இந்த ஷார்ட் பீரியட்ல சம்பாதிக்க வேண்டியதை விட்டுறாதீங்க. முக்கியமா ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரணத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுவரைக்கும் நீங்க எந்த விஷயத்துல ஏமாந்தீங்களோ, எந்த விஷயம் உங்ககிட்ட இருந்து தொலைஞ்சு போச்சோ, உங்களை விட்டு விலகி போச்சோ, அவை உங்ககிட்ட திரும்பவும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் அதற்கு நிகரான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல ஒரு புதிய உறவால ஏகப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பழகுங்க. உங்களுக்கு ஏற்கனவே துரோகம் செஞ்சவங்களை துரத்தி அடிங்க, கிட்ட வச்சுக்காதீங்க, சேர்த்துக்காதீங்க. இந்த இடத்துல குரு பகவானுடைய பார்வை உங்க ராசி மேலேயே விழுது. கூடவே சனி பகவானுடைய பார்வை புதன் பகவான் மேல படுது. புதன் பகவான்னாக்கா புத்திகாரகன், சனி பகவான் தொழிற்காரகன், குரு பகவான் தனக்காரகன், பணக்காரகன். இப்படி மூணுமே ஒன்னா இருக்கிறது. இந்த காம்பினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் மந்தமாக இருந்த உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், நீங்க சிந்திக்கும் திறனா இருக்கட்டும், இல்ல உங்களுடைய ஸ்பீடு குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல திரும்பவும் கிக் ஸ்டார்ட் அடிச்ச மாதிரி கொஞ்சம் ஸ்பீடா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனை திறன் சூப்பரா இருக்கும். நல்ல விஷயத்தை நிறைய யோசிப்பீங்க, செம்ம பிரில்லியண்டா இருப்பீங்க.
உங்களுடைய பிரில்லியன்சி மூலமாகவே உங்களுடைய வேலையை, உங்களுடைய தொழிலை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. அன்னன்ன வேலையை அப்பப்பவே முடிச்சிருவீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை இருக்கும். இது அப்படியே நெக்ஸ்ட் குரு பகவான் மூலமாக லாபமாக மாறும், பண வரவை அதிகரிக்கும், நிதி நிலைமையை உயர்த்தும். இப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப் உங்களுக்கு சூப்பரா அமோகமா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க, அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க, ப்ராஜெக்ட்டுக்காக அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க, அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அதற்கேற்றபடிதான் ராஜ கிரகங்கள் அற்புதமா பொருந்தி வருது. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அட்லீஸ்ட் நினைச்சதுல 4 விஷயம் நடக்கும். குரு பகவான்னா யாரு? தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன். இவர் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், வேலையில நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரணும், நல்ல இன்கிரிமெண்ட் வரணும், நல்ல கை நிறைய சம்பாதிக்கணும், திருமணம் நடக்கணும், காலகாலத்துக்கு திருமணம் பண்ண உடனே குழந்தை பிறக்கணும், குழந்தை பாக்கியத்துக்கு இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இதுல ஒரு 90% குரு பகவான் தாங்க காரணம். அவர் நல்ல இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாலே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும். உங்களுடைய விருப்பத்துக்கேற்ப, அதற்கு நீங்க செய்யற முயற்சிக்கேற்ப எது வருமோ அது வந்தே தீருங்க. எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.